ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Tamil Amutham. இன்றைய காலத்தில் மொபைல் ஃபோன் என்பது நம்மளோட நிழல் போல ஆயிடுச்சுங்க. சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை போன் இல்லாதவர்களை நம்மால் பார்க்க முடியாது. ஒரு சிலர் கழிவறை செல்லும் போதும் தூங்கும் போதும் எப்போதுமே தன்னிடம் போன் வச்சிருப்பாங்க. அந்த அளவிற்கு போனின் முக்கியத்துவம் பெருகிடுச்சுங்க. ஜோதிடத்தில் நாம் வண்டி வாங்கும் போது எந்த வண்டி வாங்கினால் நமக்கு சிறப்பாக இருக்கும் என்று எண் கணிதப்படி நாம சொல்லிடலாம். உதாரணமாக நிறைய பேர் மாருதி கார் வாங்குவாங்க. ஆனா இதில் மிதுன ராசி மிதுன லக்னக்காரர்கள் மாருதி கார் வாங்கினால் அதனால் பிரச்சனையே வருங்க. அதே மாதிரி யார் யாருக்கு என்னென்ன வாகனம் வாங்கலாம், எந்த மாதிரியான போன் வாங்கலாம், வாங்கக்கூடாது என்று ஜோதிடப்படி சொல்ல முடியுங்க. உதாரணமாக நம்ம நாட்டில் நிறைய பேர் சாம்சங் போன் தான் அதிகமாக யூஸ் பண்றாங்க. ஆனா அது அனைவருக்கும் செட் ஆகும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஆகாதுங்க. அதாவது மேசம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் போன்ற 8 ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் சாம்சங் போன் யூஸ் பண்ணா சிறப்பா இருக்குங்க. மீதம் இருக்கும் ரிஷபம், கடகம், கன்னி, விருச்சிகம் போன்ற 4 ராசி லக்னக்காரர்கள் சாம்சங் போனை வைத்திருந்தால் ஒன்று போன் உடஞ்சு போகுங்க, அல்லது டிஸ்பிளே உடஞ்சிருக்கும், அல்லது போனோட ஓரங்களில் உடஞ்சிருக்கும், அல்லது போனால் ஏதாவது தொந்தரவு இருந்து கொண்டே இருக்குங்க. கடக லக்னக்காரர்கள் சாம்சங் போன் யூஸ் பண்ணா அதிக மன அழுத்தத்திற்கு ஆளாவாங்க. ரிஷபம் ராசி லக்னக்காரர்கள் i phone வச்சிருந்தா எப்போதுமே இவங்களுக்கு லோன், கிரெடிட் கார்டு, அதாவது பணம் சம்பந்தப்பட்ட கால்ஸ் அதிகமா வருங்க. இவங்க i phone வாங்கினால் நிச்சயமா கடன் வருங்க. அதே மாதிரி மேஷம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் போன்ற 8 ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் கண்டிப்பாக i phone யூஸ் பண்ண கூடாதுங்க. இதில் கும்பராசிக்காரர்கள் i phone வாங்கினா ஒன்னு போன் தொலைஞ்சிருங்க, அல்லது உடஞ்சு போகும், இல்லாட்டி தண்ணிக்குள்ள விழுந்துருங்க. எப்போதும் இந்த i phone வச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு செலவு வச்சுக்கிட்டே இருக்குங்க. மிதுன ராசிக்காரங்க i phone வாங்கினா எப்போதுமே காதல் சம்பந்தப்பட்ட கால்ஸ் வந்துகிட்டே இருக்குங்க. தனுசு ராசி லக்னக்காரர்கள் i phone வச்சிருந்தா எப்போதுமே இவங்களுக்கு லோன், கிரெடிட் கார்டு, அதாவது பணம் சம்பந்தப்பட்ட கால்ஸ் அதிகமா வருங்க. அதனால பிரச்சனைகளே அதிகம் வரும். துலாம் ராசி லக்னக்காரர்கள் i phone வச்சிருந்தாங்கன்னா ஐபோனால் இவங்க அதிகம் தொல்லைகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுங்க. இவங்களுக்கு தான் அதிகமா ராங் கால் வருங்க. அதனால இனியாவது i phone மோகத்தில் இருக்கிறவங்க i phone வாங்கும்போது உங்க ராசிக்கு இந்த போன் செட் ஆகுமா ஆகாதா அப்படின்னு கவனிச்சு வாங்குங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதை பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.